புதுப்பட்டியில் MGR 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன் சிறப்புரை. தென்காசி தெற்கு மாவட்டம் அதிமுக மற்றும் ஆலங்குளம் தெற்கு ஒன்றியம் அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் MGR 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் ஆலங்குளம் அருகே புதுப்பட்டியில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் சண்முகசுந்தரம், இணை செயலாளர் முத்துலட்சுமி, துணை செயலாளர் பசுபதி, மாவட்ட MGR மன்றம் செயலாளர் காத்தவராயன், பொதுக்குழு உறுப்பினர் பாண்டியராஜன், கசமுத்து, ஆலங்குளம் பேரூர் செயலாளர் KP Subramanian ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் வரவேற்றார். முன்னாள் அமைச்சர் சி.த. செல்லப்பாண்டியன், மாவட்ட செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், அதிமுக அமைப்பு செயலாளர் PG Rajendran, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KRP Prabhakaran, தலைமை கழக பேச்சாளர் சின்னத்தம்பி ஆகியோர் அதிமுக ஆட்சி காலத்தில் மக்களுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள், புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவர் ஜெயலலிதா, முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள், சாதனைகள் குறித்து சிறப்புரையாற்றினர். இந்த பொதுக்கூட்டத்தில் மாவட்ட மகளிரணி செயலாளர் சந்திரகலா, மாவட்ட விவசாய அணி செயலாளர் கிருஷ்ணசாமி, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் முகிலன், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுப்பையா என்ற ராஜ், மாவட்ட பாசறை செயலாளர் சிவ சீதாராமன், மாவட்ட IT wing செயலாளர் தர்மசீலன், ஒன்றிய செயலாளர்கள் பாப்பாக்குடி TK Subramanian, Kadayam வடக்கு அருவேல்ராஜ், கடையம் தெற்கு SV Murugesan, Keezhapavur கிழக்கு இருளப்பன், தென்காசி சங்கரபாண்டியன், கீழப்பாவூர் மேற்கு அமல்ராஜ், ஆலங்குளம் வடக்கு ஒன்றியம் NHM Pandian, Tenkasi நகர செயலாளர் சுடலை, பேரூர் செயலாளர்கள் கீழப்பாவூர் ஜெயராமன், மேலகரம் கார்த்திக்குமார், சுந்தரபாண்டியபுரம் முத்துராஜ், மாவட்ட MGR மன்றம் துணை செயலாளர் பாஸ்கர், மாவட்ட மகளிரணி துணைத் தலைவர் அன்னக்கிளி, துணை செயலாளர் அன்னலட்சுமி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க துணைத் தலைவர் சேகர், மாவட்ட வழக்கறிஞர் அணி இணை செயலாளர் சாந்தகுமார், மாவட்ட விவசாய பிரிவு துணை செயலாளர் தங்கசாமி, மாவட்ட விவசாய பிரிவு துணைத் தலைவர் தீப்பொறி பெரியபாண்டியன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் முத்துராஜ், மாவட்ட இலக்கிய அணி பொருளாளர் முகமது அப்துல் காதர், ஒன்றிய நிர்வாகிகள் துணைத் தலைவர் பாண்டித்துரை, துணை செயலாளர் சேர்மக்கனி, பொருளாளர் சொக்கலால், மாவட்ட பிரதிநிதி ராமர், MGR மன்றம் நெட்டூர் திருஞானம், அம்மா பேரவை வெள்ளத்துறை, விவசாய அணி மாடசாமி, IT wing Jayaraj, வர்த்தக அணி முருகன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஆ. மருதப்பபுரம் முருகையா பாண்டியன், மாவட்ட பிரதிநிதி ஆலங்குளம் RV Devadas, Thangaraj, Parveen, Udayampuli Mariyadas, Arjunan, Pudupatti கிளை நிர்வாகிகள் புதுப்பட்டி ஊராட்சித் தலைவர் பால் விநாயகம், முருகன், செல்லப்பா, பால்துறை, பிச்சைமுத்து, அருள், இசக்கிமுத்து, ராஜ், சுடலை, ஆறுமுகம், மகேஷ், வேல்துறை, காசிநாதபுரம் முத்தையா, முத்துராஜ், பேச்சிமுத்து உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுப்பட்டி கிளை செயலாளர் லட்சுமணன், கணேசன், முருகன் ஆகியோர் நன்றி கூறினர்.